ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Welcome to Anju's Doodle Diary vlog channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பர் டூப்பர் எக்ஸிபிஷன் போக போகிறோம். ஹோசூரில் குணா கேவ் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்க்க போகலாமா? எக்ஸிபிஷன் நடக்கிற கிரவுண்டில் என்ட்ரன்ஸில் குணா கேவ்னு சூப்பராக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. Entry fees seventy rupees charge பண்ணுறாங்க. நாகர்கோயிலில் எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் இது செவன்ட்டி ருபீஸ்க்கு அவ்வளோ ஒர்த்தாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. குணா கேவ் அப்படியே உள்ளெல்லாம் சாங் எஃபெக்ட்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டுவெண்ட்டி எயிட் ஜூலையோடு இந்த எக்ஸிபிஷன் முடிய போகுது. அதுக்கு முன்னாடி பார்க்க போகிறவங்க போங்க, ரொம்பவே ஒர்த்தாக இருந்துச்சு. வாங்க இப்போ நம்ம டிக்கெட் எடுக்கலாம். என்ட்ரன்ஸில் அழகாக மரம்லாம் வச்சு அதில் பூ எஃபெக்ட்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக வச்சுருந்தாங்க. டிக்கெட் எடுக்கிற கவுண்டர் கூட கேவ் எஃபெக்டில் ரொம்பவே சூப்பராக வச்சுருந்தாங்க. வாங்க வாங்க குணா கேவ் போய் பார்க்கலாமா?
தமிழ்நாட்டுக்கு அந்த ஃபீல் வரும், தமிழ்நாட்டுக்கு அந்த ஃபீல் வரும்.
என்ட்ரன்ஸில் போகும்போதே கண்மணி அன்போடு காதலன் அதை மாதிரி எழுதியிருந்தாங்க. சாரி, நான் இதுவரை குணா மூவி பார்த்ததில்ல. பட் என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க அப்படியே குணா மூவியில் வரது மாதிரியே அப்படியே செட்டப் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க. கேவுக்குள்ளே சாங்கும் போட்டிருந்தாங்க. கண்மணி அன்போடு காதலன் சாங்கும் போட்டிருந்தாங்க. அப்புறமா மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் உள்ள பாட்டும் போட்டிருந்தாங்க. நாங்கள் போன டைம் ஃபேமிலியாகவும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸாக கேங்காக வந்திருந்தாங்க. செமையாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. கேவுக்குள்ள குணா மூவில என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குமோ அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இந்த கேவ் ஒரு இருட்டு எஃபெக்டில் வச்சுருந்ததுனால சில்ட்ரன்ஸ் எல்லாம் பயந்து பயந்து போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் இந்த கேவுக்குள்ளேருந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். இந்த குணா கேவ் எக்ஸிபிஷன் பார்க்க நாங்கள் பெங்களூர்லேருந்து ஹோசூருக்கு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம். வீடியோஸ்லாம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பட் செவன்ட்டி ருபீஸ்க்கு அந்த அளவு ஒருத்தா ரொம்பவே சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. குணா கேவ் சென்டரில் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு செட்டப் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுலேருந்து நாங்களும் ரெண்டு மூணு கிளிக்ஸ் எடுத்தோம். குணா கேவ் முடிஞ்ச அப்புறமா ஒரு ஃபாரஸ்ட் எஃபெக்ட் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதில் சுத்தமாகவே இன்ட்ரெஸ்ட் கிடையாது, இது பிடிக்கவும் பிடிக்காது. பட் ஏன் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்னா, நம்ம நாகர்கோயிலையும் எக்ஸிபிஷன் போடுவாங்க. அதில் நெருப்பு கோழி, வாத்து, தவளை அதை மாதிரி நிற்கும். பட் அதில் ஒரு எஃபெக்ட்டுமே போடாமல் சும்மா தலை மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கும். அது சுத்தமாகவே நல்லா இருக்காது. பட் இது வந்து லைட் எஃபெக்ட்லாம் போட்டு பார்க்கறதுக்கு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போன மாதிரி அந்த மாதிரி எஃபெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. சில அனிமல்லாம் வந்து உண்மையாகவே ஒரிஜினல் மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால தான் எனக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு நான் சொன்னேன். நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் உனக்கு ஃபோட்டோ எடுக்கணுமான்னு கேட்டாங்க. எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால ஃபோட்டோ எடுக்கலை, சும்மா வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். காளை மாடு இருந்தோன்னே வா நான் காளை மாடு அடக்க போகிறேன்னு போனாங்க. ஆ சரி.
பேக்ரவுண்ட் சவுண்ட் கேட்டிங்களா? எல்லா அனிமல்ஸுக்கும் அதோட ஒரிஜினல் சவுண்ட்லாம் கொடுத்து எஃபெக்ட் கொடுத்து வச்சுருந்தாங்க. கேட்கவும் நல்லா இருந்துச்சு.
அனகோண்டா.
சிங்கம், புலி, அனகோண்டா பாம்பு, யானைலாம் இருந்துச்சு. யானைக்கு தான் மோஸ்ட் டிமாண்ட். எல்லாரும் அது கூட தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு புலி ரொம்ப பிடிச்சிருந்து, யானையும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே ஒரிஜினலாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கும் புலி தான் பிடிச்சிருந்து போல, ஏன்னு தெரில. நான் இதில் நிற்கிறேன், ஒரு ஃபோட்டோ எடுக்கிறியான்னு கேட்டாங்க. ஃபோட்டோ எடுத்து கொடுத்தேன். ஃபாரஸ்ட் பார்த்த அப்புறமா வெளியில் வந்த உடனே இந்த த்ரீ டி எஃபெக்டில் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அன்னை தெரசா, அப்துல் கலாம், பாம்பு, அப்புறமா ஜீசஸ் கிட்ட பைபிள் வாங்குற மாதிரி எஃபெக்ட்டு, அப்புறமா ஹெவன் எஃபெக்ட்டு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஓடி ஓடி போய் ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க. நான் ஃபோட்டோ பைத்தியம் தான். ஹஸ்பண்ட் உனக்கு எடுக்காண்டாமா அப்படின்னு சொன்னாங்க. நாகர்கோயிலில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹஸ்பண்ட் வந்து இதை பார்த்தோன்னே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு அவங்க ஃபோட்டோ எடுத்தாங்க. சரி, நமக்கும் ஒரு கண்டன் கிடச்சுன்னு நான் அவங்கள ஃபோட்டோ எடுத்துருந்தேன். அப்புறமா வெளியில் போனால் அஸ் யூஷுவல் எப்பவும் போல் நிறைய ஷாப் இருந்துச்சு. நைன்டிஸ் கிட்ஸ் ஷாப் இருந்துச்சு. எதை எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. பார்த்துட்டு இருந்தோம், பட் எதுவுமே வாங்கலை. புளி மிட்டாய், சிகரெட் மிட்டாய், சக்கோட்டை மிட்டாய்னு நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. நைன்டிஸ் கிட்ஸ் சாக்லேட்டில் உங்களுக்கு எந்த சாக்லேட் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு அல்வா கடை இருந்துச்சு. நிறைய வெரைட்டியில் அல்வா வச்சுருந்தாங்க. அல்வா வாங்கணும் அந்த ஐடியாவில் தான் இருந்தோம். டேஸ்ட்டு கொடுத்தாங்க, நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கன்றாவியாக இருந்துச்சு. நெய்யில் அந்த அல்வாயை பண்ணாண்டாம், தேங்காய் எண்ணெயிலையாவது பண்ணியிருக்கலாம். ஒரு கடலை எண்ணெயில் பண்ணி வச்சுருந்தாங்க. சுத்தமாக நல்லா இல்லை, அந்த எண்ணெய் ஸ்மெல்லாக தான் இருந்துச்சு. எப்படியோ டேஸ்ட்டு கொடுத்தாங்க. டேஸ்ட்டு கொடுக்கலனா கண்டிப்பாக வாங்கியிருப்போம். அந்த அளவு கன்றாவியாக இருந்துச்சு. எல்லாருமே டேஸ்ட்டு பார்த்துட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. யாருமே வாங்கி நான் பார்க்கல. நான் நிற்கும் போது இளநீர் அல்வா கூட வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இல்லை. ஒவ்வொரு பாக்ஸில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ஒன் நைன்டி ருபீஸ் சொன்னாங்க. அப்படியே அல்வா கடையை பார்த்துட்டு வளையல் கடைலாம் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தோம். மோஸ்ட்லி அவுட்டிங் ஷாப்பிங்க்கு வெளியில் போகும்போது நாங்கள் இந்த கண்ணாடி கொண்டு போவோம், ஏன்னா ஃபோட்டோ எடுக்கலான்னு. வெளியில் வச்சு ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டோம். இப்போ தான் ஹஸ்பண்ட்க்கு ஞாபகம் வந்துச்சு, ஐயோ ஃபோட்டோ எடுக்கலையேன்னு சொல்லிட்டு அந்தால கண்ணாடியை போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். வளையல், கிளிப், ஸ்லைடு, நெயில் பாலிஷ் இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எப்பவும் போல் விண்டோ ஷாப்பிங் தான், சும்மா பார்த்துட்டு இருந்தேன். எக்ஸிபிஷன்லலாம் இந்த வளையல் கடையிலலாம் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். அதை பார்க்குறது செமையாக இருக்கும். ஸோ நான் வந்து அதை தான் எப்போவுமே பார்த்துருப்பேன். பென், ஷார்ப்னர், பென்சில்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதெல்லாம் பார்ப்பேன். அப்புறமா பால்லாம் இருக்கும், அதெல்லாம் பிதுக்கி பிதுக்கி பார்ப்பேன், நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே ஒரு பேக் கடை இருந்துச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கெலாம் ஸ்லிங் பேக்லாம் இருந்துச்சு. அப்புறமா டூ ஃபிஃப்டிக்கெல்லாம் நல்ல நல்ல பேக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் சும்மா பார்த்துட்டே இருந்தேன். ஸ்லிங் பேக் வாங்கலான்னு ஐடியா உண்டு, பட் ஹஸ்பண்ட்க்கு ஸ்லிங் பேக்கு ரொம்ப பிடிக்காது.
சும்மா ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். பட் அதை போட்ட உடனே சொல்லிட்டாங்க, அப்படியே கொட்டுக்காரி மாதிரி இருக்கா அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. சரி வேண்டான்னு அதில் வச்சுட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்குற கடைக்கு போனோம். ரொம்ப யூனிக்காக ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. முன்னாடிலாம் இந்த சைடு போகவே மாட்டேன். இப்போ கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து இந்த திங்ஸ் தான் அதிகமாக நான் பார்க்குறேன். எந்த திங்ஸ்லாம் நம்மளுக்கு எசென்ஷியலாக வேணும், எது வச்சா நல்லாயிருக்கும், யூனிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஐட்டம்ஸ் தான் அதிகமாக பார்க்குறேன். எக்ஸிபிஷன்னாலே இப்படி ஒரு கடை கண்டிப்பாக இருக்கும். ஒரு மசாலா போட்டு பொரிச்சு பொரிச்சு வச்சுருப்பாங்க. பாகக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரீயாகவே எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. பட் சூடாக இல்லை. சரி சாப்பிட்டுக்கிட்டு வாங்க மாட்டோம்ல, அதே மாதிரி பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம். நெக்ஸ்ட் உட்ல பண்ண சின்ன பிள்ளைங்களுக்கான விளையாட்டு சாதனத்தை பார்த்துட்டு இருந்தோம். கிளுக்கெல்லாம் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருக்கும். இது சவுண்டு வருது, அதை நாங்களும் வச்சு விளையாடிட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் பக்கத்தில் ஒருத்தங்க யூக்கலிப்டஸ் ஆயில் அப்புறமா ஹோம்மேட் கேக்லாம் வச்சுருந்தாங்க. Four cup cakes just fifty rupees தான் சேல் பண்ணாங்க. ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ்னால எங்களுக்கு வாங்க இஷ்டம் இல்லை. வெளியில் போனால் நிறைய ஸ்டால், அப்புறமா விளையாடுறதுக்கு நிறைய குடும்ப விளையாட்டு அப்படின்ட்டு நிறைய ஷாப் இருந்துச்சு. கேம்லலாம் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பட் அவங்க போகும்போது நான் விடவே இல்லை. ஏன்னா வேஸ்ட்டு, ஜெயிக்க முடியாதது மாதிரி தான் ஏதாவது டியூன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஜெயிச்சா கூட ஐம்பது ரூபா கொடுத்தா பத்து ரூபாய்க்கு அரிப்பு கொடுப்பாங்க. தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு எந்த கேமுமே நாங்கள் போகலை. பக்கத்துலேயே பேய் வீடு இருந்துச்சு, வேணா அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உண்மையாக நிறைய பேர் அலறி அலறி வெளியில் வந்தாங்க. நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. நான் போகும்போதே லைவாக கேட்டேன் சவுண்டு, நிறைய பேர் கத்திக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த எக்ஸிபிஷனில் எனக்கு பிடிக்காதது ஒன்றே ஒன்று தான், இந்த ஐஸ்கிரீம் ஷாப். இந்த எக்ஸிபிஷனில் மொத்தமே மூணு ஐஸ்கிரீம் ஷாப் இருந்திருக்கும். எல்லாமே இந்த கோன் ஐஸ் மாடல் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸ் தான். பட் நம்ம எக்ஸிபிஷனில், நாகர்கோயில் எக்ஸிபிஷனில் ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு ஐஸ்கிரீம் போட்டிருப்பாங்க. இதே மாதிரிப்பட்ட கோன் ஐஸ்கிரீம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க. பட் இங்கே எல்லா கடையிலையுமே ஐஸ்கிரீம் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கெல்லாம் ஐஸ் இல்லவே இல்லை. பட் இங்கே உள்ள டெல்லி அப்பளம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நம்ம நாகர்கோயிலில் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். I think இதை விட ஜாஸ்தி ரேட் தான். ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஒரு டெல்லி அப்பளம் வாங்கினோம். அப்புறமா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வடை வாங்கினோம். ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மூணு பஜ்ஜி வாங்கிக்கலாம். நாங்கள் ஒரு வாழைக்காய் பஜ்ஜியும் ரெண்டு மிளகா பஜ்ஜியும் வாங்கினோம். பஜ்ஜி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மாவெல்லாம் நல்லா கோட் பண்ணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் இங்கே உள்ள பஜ்ஜியில் சட்னி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம நாகர்கோயிலில் தேங்காய் சட்னி வச்சு கொடுப்பாங்க, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் இந்த சட்னியும் காரசாரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. டெல்லி அப்பளம் சொல்லவே வேண்டாம், அஸ் யூஷுவல் எப்பவும் போல் செம சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் வாங்கினோம்.
எக்ஸிபிஷன் போயிட்டு எந்த ஒரு ரோலர் கோஸ்டருமே போகலன்னா நல்லாவே இருக்காது. ஸோ நாங்கள் அதுக்கு போனோம். ஒரு டிக்கெட் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் லாஸ்ட்டாக அவங்களோட தேர்ட் ஸ்டாண்டர்டில் தான் இதை மாதிரி ரோலர் கோஸ்டர் போயிருக்காங்க. அப்போது நல்லா வாமிட் வந்திருக்கு. அதுலேருந்து இந்த சைடே போக மாட்டாங்களாம். எனக்கு இதை மாதிரி த்ரில்லிங்கான கேமுக்கு போகிறது தான் ரொம்ப பிடிக்கும். வீகாலேண்ட்லேயும் எது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கோ அதுக்கு தான் போவேன். சின்ன சின்ன கேமுக்கெல்லாம் போக மாட்டேன். நல்லா பயப்படுவேன். பட் அப்படி போகிறது தான் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு அதில் தான் போவேன். பட் பங்கம் பண்ணிட்டாங்க. அந்தளவு செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவ்வளோ ஒர்த்தாக இருந்துச்சு. நல்லா ஸ்பீடாலாம் கொண்டு போனாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வீடியோ ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கே ரொம்ப பயமாயிட்டு ஃபோன் கீழே விழுந்துருமோன்னு அந்தால ஸ்டாப் பண்ணிட்டேன். அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணேன். செமையாக இருந்துச்சு. இன்னொரு கேமும் போகலான்னு ஆசை தான். பட் ஒன்றே அவ்வளோ த்ரில்லிங்காக ரொம்ப சூப்பராக கொண்டு போயிட்டாங்க. ஹஸ்பண்டுக்கு வாமிட்லாம் வர மாதிரி வந்துச்சு. கொஞ்ச நேரமாக ரெஸ்ட் எடுத்த அப்புறமா தான் அப்புறமா கிளம்புனோம். ஹஸ்பண்ட் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி சேடாக வாமிட் வரது மாதிரி இருந்ததுனால ஒரு மாதிரி சேடாக இருந்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ரெஸ்ட் எடுத்தோம். இந்த டுவெண்ட்டி எயிட்டோடு இந்த எக்ஸிபிஷன் முடிய போகுது. பார்க்க ஆசைப்படுறவங்க போய் பாருங்கள். செவன்ட்டி ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். குணா கேவ் நீங்களும் போன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாமா? டாட்டா, பாய்.